கிறிஸ்தவ மத போதகர்கள் குறித்து ஊடகங்களில் அவதூறு பரப்பப்படுவதை கண்டித்து சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக அனைத்து கிறிஸ்தவ தலைவர்கள் அறிவித்துள்ளனர். சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்து கிறிஸ்தவ தலைவர்கள், மத போதகர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கிறிஸ்தவ மத போதகர்கள் குறித்து ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் அவதூறு பரப்பப்படுவது குறித்தும் கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவ திருச்சபைகளும் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் பேசிய சிறுபான்மை மக்கள் நலக்கட்சி தலைவர் சாம் யேசுதாஸ், அனைத்து கிறிஸ்தவ தலைவர்களும் ஒன்றிணைந்து முதலமைச்சரை சந்தித்து அவதூறு பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளிக்க உள்ளதாக தெரிவித்தார்.
இன்று சென்னை மற்றும் தமிழகமெங்கும் இருக்கிற அனைத்து கிறிஸ்தவ மத தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த நாளிலே சென்னையிலே கூடி நாங்கள் சில தீர்மானங்களை எடுத்திருக்கிறோம். தமிழக தமிழகம் எங்கும் இருக்கிற எல்லா இடங்களிலுமே கிறிஸ்தவ திருச்சபைகள் பூட்டப்படுகிறது. கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு விரோதமாக அந்நிய சக்திகள் பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே அது சீக்கிரத்தில் அரசு இதை கவனத்திலே கொண்டு சிறு கிறிஸ்தவ தேவாலயங்களை, பெண்டிகாஸ்டல் தேவாலயங்கள் மற்ற எல்லா தேவாலயங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அதை அங்கீகரிக்கப்பட்ட திருச்சபையாக அறிவிக்க வேண்டும் என்று எங்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. அதை குறிவைத்து அநேக சேனல், யூடியூப் சேனல்கள் மற்றும் சேனல்கள் எல்லாம் அவர்களை குறித்து தரம் தாழ்த்தி செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். சமீப காலத்தில் ஒம்பது பத்து பதினொன்று ஆகிய தேதிகளிலே நியூஸ் தமிழ் என்ற ஒரு டிவியிலே சகோதரர் மோகன் சி லாசரஸை குறித்து மிக மோசமான ஒரு தகவல்களை அவர் சொல்கிறாங்க. இது வந்து எங்கள் மத உரிமையை பாதிக்கிறது, மத அடிப்படை நம்பிக்கையை கொச்சைப்படுத்துகிறார்கள். இயேசு கிறிஸ்துவுடைய கிறிஸ்தவர்களுடைய மனங்கள் புண்படும்படியாக அற்புத அடையாளங்களை எல்லாம் அவர்கள் கேலி செய்கிறார்கள். அப்படி செய்வது கிறிஸ்தவ மதத்துக்கு விரோதமானது, தனி மனித சுதந்திரத்துக்கு விரோதமானது, மதத்தை இழிவுபடுத்துகிறது, மதத்தை துவேஷம் செய்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் அரசு உடனே கவனத்தில் கொண்டு அந்த சேனல் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்களும் சட்ட ரீதியாக பல காரியம் இன்று இன்று கூட நான் காலையிலே போய் நாங்கள் தமிழக தலைமைச் செயலாளரை பார்த்து நாங்கள் அந்த ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறோம். இந்த சேனல்கள் எல்லாம் உடனடியாக அதனுடைய காரியங்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். முதலமைச்சரை சந்தித்து அது சீக்கிரத்திலே கிறிஸ்துவ பிரச்சனைகள் எல்லாம் குறித்து கிறிஸ்து தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி அவரை சந்திப்பது என்று ஒன்றும்.